வணக்கம். இன்னைக்கு விவாதத்திற்கு உரிய ஒரு ஜோதிட தலைப்பை எடுத்துக்கொண்டு அதில் பேச போறோம். பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தோம், ஆனா மகிழ்ச்சியாக இல்லையே என்று கூறுபவர்கள். பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடித்தோம், இப்போ வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியலையே, என்ன பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதே மாதிரி சந்தேகம் நிறைய பேர் மனசுல இருக்கும் இல்லையா? அதற்கான ஜோதிட விளக்கம்தான். அப்ப திருமண பொருத்தம் என்றால் என்ன, தோஷாம்சம் என்றால் என்ன, ஏன் வந்து பொருத்தம் பார்த்து திருமணம் முடிந்தும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறாங்க, அப்படி இருக்க முடியுமா என்றெல்லாம் கேள்விகள் வரும். அதற்கு நம்மளுடைய அன்பர்களுக்கு ஒரு எனக்கு தெரிந்த விளக்கத்தை அளிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல பொருத்தம் என்கிறது ஒத்த வினைப்பயனை உடையவர்களை தம்பதிகளாக சேர்த்து வைக்கிறது தாங்க பொருத்தம். அதைத்தான் தோஷாம்சம் என்றும் சொல்கிறார்கள். தோஷம்னா ஒன்றும் கிடையாது, அதுவும் ஒரு யோகம்தான். ஒரு குறிப்பிட்ட வகையான கிரக அமைப்பு ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் இருப்பதை இணைந்து இருப்பதைத்தான் தோஷாம்சம்னு சொல்றாங்க. அப்ப பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் பார்த்து திருமணங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அப்ப ஏன் முற்றிலுமாக நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதில்லைங்கிற கேள்விக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்குது. அதற்கு ஔவையார் சொன்ன ஒரு பாடலை முதல்ல சொன்னா எல்லாத்துக்கும் ஈஸியா புரிஞ்சிடும். வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூல் அகத்தும் இல்லை, நினைப்பதென கண் உருவதல்லால் கவலைப்படேல் நெஞ்சே மெய் விண்ணுருவார்க்கில்லை விதி. வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூல் அகத்தும் இல்லை. யாதேனும் ஒருவர் தாம் ஏற்கனவே உள்ள பிறவிகளில் ஈட்டியிருக்கக்கூடிய சஞ்சித கர்மத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை எடுத்து பிராரத்த கர்மமாக இந்த பிறவியில் பிறவி அனுபவிக்க அனுப்பப்படுகிறார்கள் உடல் எடுத்து. அந்த வினைப்பயனை வெல்வதற்கு உரிய வழிவகைகள் எந்த வேத நூல்களிலும் சொல்லப்படவில்லை, எந்த ஆகமங்களிலும் சொல்லப்படவில்லை. அவரவருக்குள்ள விதையை தான் தான் அனுபவிக்க வேண்டும். தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே. நீங்கள் முன்னர் சென்ற செய்த வினை பயன்களை பிரம்மனின் எழுத்தின் மூலம் நீங்கள் தான் அனுபவிக்கிறீர்கள். தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே.
வேந்தே ஒருத்தாரை என் செய்யலாம் ஊரெல்லாம் ஒன்றாக வெறுத்தல்லா வெறுத்தாலும் போமோ விதி. நீங்க ஊரெல்லாம் கூடி பிரார்த்தனை செய்தாலும் விதியை மாற்ற முடியாது. ஏனால் தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார். தீதும் நன்றும் பிறன் தர வாரா. இந்த கான்செப்டை முதல்ல தெரிவித்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்று இந்த மானிட பிறவியில் அனுபவிக்க வேண்டிய இன்பங்கள், துன்பங்கள், மகிழ்ச்சிகள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்துமே தீர்மானிக்கப்பட்டு இருக்கின்றன. அவைகள் எந்தெந்த காலங்களில் நடைபெறும் என்பதைத்தான் இந்த ஜோதிடர்களால் அறிவிக்க முடியும். ஜோதிடர்களால் விதியை மாற்ற முடியாது. முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். என்னென்ன காலங்கள்ல என்னென்ன இன்பங்கள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதைத்தான் அவர்களால் அனுமானிக்க முடியும். அதுவும் ஓரளவு தான். ஏன்னா ஜோதிடத்தை கரைத்து முடித்தவர்கள் என்று யாருமே கிடையாது. அப்ப இந்த மூணு பாட்டையும் புரிஞ்சு கொண்டீர்களா? தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே. பிரம்மனுடைய எழுத்து வழியார் அவங்கவுங்க வினையை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். தீதும் நன்றும் பிறர் தரவாளா. அப்ப நாம் இந்த வினைப்பயனை அனுபவித்து நல்ல பிறவிகளாக வாழ்ந்து இறை சிந்தனையோடைய வாழ்ந்து கொண்டு நம்மளுடைய வினைப்பயனை கழித்தால் நாம் விண்ணுலகில் போய் சென்று சேரலாம். அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சி அடைய முடியும். இந்த விதி இல்லாமல் இருக்க முடியும். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்க. அடுத்து பொருத்தம் என்றால் என்ன, தோஷாம்சம் என்றால் என்ன? நம்மளுடைய வினைப்பயனை நமக்கு வழங்கக்கூடிய கிரகங்கள் இயற்கை பாவிகள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய்ங்க. இவர்கள் ஆண் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அதே நிலையில் பெண் ஜாதகத்திலும் இருந்தால்தான் ஒத்த வினைப்பயனை அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்டவர்களை ஒன்றாக இணைத்து வைப்பதுதான் பொருத்தம். புரிகிறதா? அப்ப பொருத்தம் என்றால் எல்லாமே இன்பமாக வரும் என்பதற்கு இல்லை. இருவரும் இன்பத்தை எப்பொழுது அனுபவிக்க வேண்டுமோ, இருவரும் மகிழ்ச்சியாக எப்பொழுது இருக்க வேண்டுமோ அப்பொழுது இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எப்பொழுதும் சிறிது ஊடலுடன் இருப்பார்களோ அந்த சமயத்தில் ஊடலுடன் இருப்பார்கள். அந்த காலகட்டத்தை தான் ஜோதிடர்களால் அறிவுறுத்த முடியும், உணர்த்த முடியும், அறிவிக்க முடியும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஸ்ரீராமன் ஜாதகத்தையும் சீதாதேவி ஜாதகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஸ்ரீராமன் கடக லக்னம், அவனுக்கு லக்னத்திலேயே வியாழன் உச்சம், ஏழில் செவ்வாய், ஏழில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்ததால் அவர் பூமியிலேயே தோன்றிய சீதாதேவியை மணந்தார். ஏழில் செவ்வாய் இருந்ததனால் வீரதீர செயலான சிவதனுசை முடித்து திருமணம் செய்தார்.
அது அவருடைய பிறப்பின் அடிப்படையில் மானுட அவதாரமாக எடுத்தாலும் மானிடராகவே வாழ்ந்தார் இல்லையா? அதனால அவர் இப்படி திருமணம் நிகழ்ந்தது. சரி, அப்போ ஏழுல செவ்வாய் இருந்து வியாழன் பார்த்தவங்களுக்கு பூரா இப்படி வில்ல முடிச்சா தான் கல்யாணம் முடிக்கணுமான்னு கேட்கக்கூடாது. இந்த காலகட்டத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து வியாழனும் பார்த்தால் அவர்கள் பூமி சம்பந்தமான பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் வீட்டிலோ, பெரிய நிலச்சுவாதாரர்கள் வீட்டிலோ, காவல்துறையில் உயர் அதிகாரிகள் வீட்டிலோ, இராணுவத்துறையில் உயர் அதிகாரிகள் வீட்டிலோ பெண் எடுப்பார்கள். அப்படித்தான் பொருத்தி பார்க்கணும். இந்த விஷயத்துக்காக சொல்றேன். அடுத்து நாலாம் இடத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரன் மூர்த்திக்கு சனி பகவான் இருந்ததால் அவர் இல்வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியை அடையும் முன்னராகவே கானகத்திற்கு சென்றார். அப்ப சீதாபிரானுடைய ஜாதகத்துல, சீதா பிராட்டியினுடைய ஜாதகத்தில் அவர் மேச லக்னம், பத்தாம் இடத்தில் சனி. அவருக்கு நாலாம் இடத்தில் சனி உச்சம் பெற்று இருந்தது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு. சீதா பிராட்டி அன்னைக்கு பத்தாம் இடத்தில் சனி இருந்து அந்த நாலாம் இடத்தை பார்த்தது, நாலாம் இடத்தில் உள்ள செவ்வாயை பார்த்தது. அதனால சீதா பிராட்டியும் வினைப்பயன் பிரகாரம் கானகத்திற்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இருவருக்கும் இப்படித்தான் தோஷாம்ச பொருத்தம் இருந்தது. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப புரிந்து கொண்டிருப்பீர்களா? ராமர் சீதாவை விட ஒரு தம்பதிகளுக்கு உதாரணம் வேண்டுமா? இந்த இப்பிறவியில் இன்னொரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய் என்று சீதையே ராமனை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த பிறவியில இன்னொரு மாதரை சிந்தையாலும் நினைக்க மாட்டேன் என்று வாழ்ந்தாரு, வாழ்வேன் என்று உறுதியளித்தாரு. அதை போய் அவற்றை ஞாபகப்படுத்து என்று சொன்னால் அனுமனிடம் சீதா பிராட்டி அசோகவனத்தில் இருந்து கொண்டு. அப்ப அவர்களுக்குமே இந்த மாதிரி கானகம் செல்வதற்குரிய ஒத்த பயன்கள் இருந்திருக்கிறது. அப்ப எத்தனை பேர் வந்து பொருத்தம் பார்த்திருப்பாங்க? வசிஷ்ட மாமுனி. அப்போ இதெல்லாம் ஒத்த வினை பயனை அனுபவித்தான் தீர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அப்ப ராமர் ஜாதகத்திலும் சீதா பிராட்டி ஜாதகத்திலும் தோஷாம்சம் இவ்வாறாக இருந்தது. இவருக்கு நாலுல சனி இருந்து கானகத்திற்கு போக வைத்தது. அவருக்கு பத்தில் சனி இருந்து அந்த நாலாம் இடத்தை பார்த்ததுனால கானகம் போக வேண்டி இருந்தது. அந்த காலகட்டத்தில் போய் சேர்ந்தார்கள். இவ்விதமாகத்தான் எல்லாருடைய ஜாதகத்திலும் இருக்கும். இப்ப இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகும்? கணவன் வெளிநாட்டிற்கு போவான் அல்லது மனைவியும் வெளிநாட்டுக்கு போவாள். வெளிநாட்டில் சில காலம் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த தற்கால ஜாதகத்திற்கு பொருத்தி பார்த்தால்.
ஆக இன்பமே வரும் என்பது இல்லை, ஒத்த வினைப்பயன் தான் வரும். ஒத்த இன்பங்களையோ ஒத்த மகிழ்ச்சிகளையோ ஒத்த துன்பங்களையோ அணி அனுபவிக்க வேண்டும். அப்ப ஏன் பொருத்தம் பார்க்காமலே கல்யாணம் முடிக்கலாமே? முடிக்கலாம். பொருத்தம் பார்க்காமலே கல்யாணம் முடிக்கலாம், காதல் திருமணம் செய்யலாம். பொருத்தம் பார்க்காமலே கல்யாணம் முடித்தாலும் நீங்கள் எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு பிடித்திருக்கும். அதே மாதிரி எத்தனையோ ஆண்களை பெண்கள் பார்த்தாலும் ஒரு ஆணை மட்டும்தான் பிடித்திருக்கும். கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்று பூர்வ புண்ணிய தொடர்பின் பலனாகவும் ஒத்த வினைப்பயனை உடையவர்கள் சந்திக்கும் பொழுதுதான் அவர்கள் தூண்டப்பட்டு மன்மதனால் தூண்டப்பட்டு அவர்கள் ஒருவருக்கொருவர் பிடித்து கொண்டு காதல் திருமணம் புரிய நேரிடும். ஒத்த வினைப்பயனே அல்லாதவர்கள் ஒன்று சேரும் பொழுது பார்க்கும் பொழுது அவர்கள் ஒருவருக்கொருவர் ஈர்ப்பு சக்தி வராது. அதனாலதான் காதல் திருமணம் முடிந்தவர்களும் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இல்லாமல் மகிழ்ச்சியும் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரக்கூடியதாக சூழ்நிலை இருக்கிறது. அப்ப திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது என்பது உண்மைதான். நீங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து திருமண நிகழ்வை செய்தாலும், ஒருவரைக்கொருவர் பார்த்து காதல் திருமணம் செய்தாலும், ஒத்த நிகழ்வுகளை உடையவர்கள் ஒத்த வினைப்பயனை உடையவர்கள் தான் ஒன்றுக்கொன்று கணவன் மனைவியாக சேர முடியும். அதைத்தான் இங்க சொல்றோம். அதே மாதிரிதான் ஒத்த வினைப்பயனை உடையவர்கள் தான் ஒரு குடும்பமாகவும் இருக்க முடியும். இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டுதான் நீங்கள் திருமண வாழ்க்கையில் இணைய வேண்டும், வினைப்பயனை அனுபவித்து தீர்க்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர திருமணம் மன முறிவுக்கு செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை போடுறேன். இப்போ ஒத்த வினைப்பயனை உடையவர்கள் தான் ஒரு குடும்பத்தில் குடும்பமாக இருக்க முடியும். தசரத சக்கரவர்த்திக்கு புத்திர சோகத்தால் மரணிக்க வேண்டும் என்பது விதியாக இரு இருந்ததால் தான் ராமனை கைகேயி காட்டுக்கு அனுப்பி அவர் அந்த வினைப்பயனை அனுபவித்தார். ராமனும் தந்தையை பிரிந்து காட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற ஜாதக அமைப்பு இருந்ததால் தான் அவர் சென்றார். ஏனென்றால் அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அவர் தந்தையை பிரிந்து கானகம் சென்றார். அவராலேயே தந்தை மரணிக்க நேர்ந்தது. ஜாதக அமைப்புதான். தெய்வமாக இருந்தாலும் மண்ணுலகில் வாழ்வதற்கென்று மனிதனாகவே மாறிவிட்டு வந்தபடியால் அவர் அவருடைய சக்தி எதையும் பயன்படுத்தவில்லை, மனிதனாகவே வாழ்ந்தார். கானகம் செல்ல வேண்டிய நேரத்தில் கானகம் சென்றார். கனிமணம் புரிய வேண்டிய நேரத்தில் கனிமணம் புரிந்தார். மனைவியை பிரிய வேண்டிய நேரத்தில் மனைவியை பிரிந்தார்.
ஆக அதனால பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிச்சோம் நாங்க மகிழ்ச்சியாக இல்லையே என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒத்த குடும்பத்தில் உள்ளவர்கள்தான் தந்தையாகவும் மகனாகவும் மகளாகவும் மருமகளாகவும் பேத்தியாகவும் பிறக்க வைக்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிறந்த ஒருவருக்கு சனி பகவான் எங்கே இருந்தாரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் ஒருவருக்கு சனி பகவான் எங்கே இருந்தாரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒருத்தருக்கு சனி பகவான் எங்கே இருந்தாரோ, எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. இதைத்தான் பூர்வ புண்ணிய தொடர்பு என்று சொல்கிறோம். நீங்க பூர்வ புண்ணிய தொடர்பு இருக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி மூணு தலைமுறை ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டும். தாத்தா ஜாதகம், தந்தை ஜாதகம், பேரன் ஜாதகம் மூன்றையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணிய தொடர்பு வரும். ஆக ஒத்த வினைப்பயனை உடையவர்கள் தான் ஒரே குடும்பமாக செய்விக்கப்படுகிறார்கள். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு லக்னத்தில் அஞ்சில் சனி பகவான் இருந்தால் அஞ்சில் சனி பகவான் இருந்தால் அவர்கள் தங்கள் புத்திரர்களை பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும் என்பது ஜோதிடம் கூறுகிறது. அஞ்சுல சனியோ கேதுவோ இருந்தா இந்த மாதிரி அவர்கள் புத்திரரை பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவர்கள் புத்திரனுடைய ஜாதகங்களை எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு நாலில் சனி இருக்கும். அவர்கள் தாயை பிரிய வேண்டிய சூழ்நிலையில் இருப்பார்கள். ஆக இதெல்லாம் வந்து பிறவி பயன், பூர்வ புண்ணிய தொடர்பு. அப்ப பூர்வ புண்ணிய தொடர்பு உடையவர்கள் தான் கணவன் மனைவியாகவும், பூர்வ புண்ணிய தொடர்பு உடையவர்கள் தான் தந்தை மகன் மகளாகவும், பூர்வ புண்ணிய தொடர்பு உடையவர்கள் தான் பேரன் பேத்தியாகவும் பிறக்கிறார்கள், பிறக்க வைக்கப்படுகிறார்கள். அதனால நான் பொருத்தம் பார்த்துட்டேன், எனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சி இல்லையே என்று நீங்கள் வருத்தமோ கவலையோ பட வேண்டியதில்லை. அந்தந்த காலகட்டங்களை வாழ்ந்து கடந்து அடுத்த நிலைக்கு அனைவருமே போக வேண்டும். உடனே மனமுறிவை நோக்கி போகக்கூடாது. எத்தனை கல்யாணம் முடிந்தாலும் அந்த வினைப்பயன் மாறாதுங்க. ஆனா இந்து சாஸ்திரம் ஒரே திருமணத்தை தான் சொல்லுது. இப்பொழுதெல்லாம் குடும்ப நல கோர்ட்டுகள்ல மனமுறிவு வழக்குகள் அதிகமாக இருக்கிறது என்பதனால நான் இந்த பதிவை போட வேண்டியிருக்குது. சமுதாயத்தின் மேல் உள்ள அக்கறையில தான் போடுறேன். அப்போ ஒத்த வினைப்பயனை உடையவங்க தான் நீங்க சேர போறீங்க. பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சோம், கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அதான் ஒத்த வினைப்பயன். பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சோம், ரெண்டு பேருக்குமே பிள்ளை இல்லையே, அதுதான் ஒத்த வினைப்பயன். பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சோம், தத்து புத்திரன் எடுக்க வேண்டியிருக்குன்னா கணவன் ஜாதகத்திலும் தத்து புத்திரனுக்குரிய யோகம் இருக்கும், மனைவி ஜாதகத்திலும் தத்து புத்திரனுக்குரிய யோகம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களைத்தான் ஜோதிடர்கள் ஒன்றாக இணைவிப்பார்கள். ஆனா முதல்லயே உங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க, அது அவங்க வேலை கிடையாது. அவங்களுடைய வேலை ஒத்த வினைப்பயனை உடையவர்களை ஒன்றாக இணைவிப்பதுதான். பஞ்சமஸ்தானம் புதன் வீடாய் இருக்க, பகை கிரகங்கள் புதனை சூழ்ந்திருக்க, எஞ்சலிலா சனியேனும் குளிகனேனும் சேர்ந்து அவரோடு இருந்தாலும் பார்த்திட்டாலும் தஞ்சமென வந்த சிசு தத்துப்புத்திரனாய் தனவந்தரன் வீட்டில் அன்பாய் வாழ்ந்திருப்பானே.
அப்படின்னு ஒரு பாடல் சொல்லுது. இது தத்துப்புத்திரனுக்குரிய ஜாதக என்ன சொல்லுதுங்கிறக்குரிய அமைப்பு. அப்ப இதே அமைப்பு இருவர் ஜாதகத்திலும் ஒன்றாக இணைந்தால்தான் இருவருக்குமே வந்து தத்துப்புத்திரன் எடுத்து வளர்க்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் வரும். ஆஹ் கல்யாணம் பொருத்தம் பார்த்து தானே முடிச்சோம், பிள்ளை இல்லாம தத்துப்புத்திரன் எடுக்க வேண்டியது என்று கலங்க வேண்டியதில்லை. இதுதான் அமைப்பு. திரும்ப பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சோம், சுமாரான வேலையில் தான் ரெண்டு பேர் இருக்கிறோம், இதுதான் அமைப்பு. அந்த அமைப்புகளை நீங்கள் வாழ்ந்து தீர்த்து வினைப்பயனை தாண்டி அடுத்த நிலைமைக்கு செல்ல வேண்டும். நம்மளுடைய அல்டிமேட் எய்ம் இந்த மாண்ட பிறப்பு என்ன? வினைப்பயனை கழிப்பதுதான். வினைப்பயனை கழித்தால் விண்ணுருவார்க்கில்லை விதி. அந்த விண்ணுருவார்க்கு தேவர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு நாம் செல்ல முடியும். அதனால இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அருகொப்பதில் என்று வள்ளுவர் இதனைத்தான் சொல்கிறார். இடுக்கண் வந்துருச்சுன்னா சந்தோஷம்ங்க, நம்ம வினைப்பயன் கழியுதுங்க அப்படின்னா நீங்க பார்க்க பழகணும். அதனாலதான் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்றாரு. கஷ்டமாகத்தான் இருக்கும், ஆனா அது கழியுது, துன்பம் கழிகிறது. ஆக இப்ப இந்த இந்த விவாதத்தை கேட்டவர்களுக்கு ஒன்று புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பொருத்தம் பார்த்து திருமணம் புரிந்தாலும் காதல் திருமணம் புரிந்தாலும் அந்தந்த காலகட்டங்களில் அனுபவிக்க வேண்டிய வினைப்பயனின் காரணமாக வரக்கூடிய மகிழ்ச்சியையும், வினைப்பயனின் காரணமாக வரக்கூடிய மகிழ்ச்சி இல்லாத தன்மையையும், வினைப்பயனின் காரணமாக வரக்கூடிய வெற்றியையும், வினைப்பயனின் காரணமாக வரக்கூடிய வெற்றியை தவறவிட தருணங்களை தவறவிடக்கூடிய தருணங்களையும் நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அது கணவன் மனைவி இருவருக்குமே சேர்ந்து வரக்கூடியது. அதைத்தான் தோஷாம்சம் என்று சொல்கிறார்கள். நீங்க தோஷம்னா பயப்பட வேண்டியதில்லை. செவ்வாய் தோஷம், சனி தோஷம், ராகு கேது தோஷம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒத்த வினைப்பயனை உடையவர்களை சேர்ப்பது தாங்க தோஷம். ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் செவ்வாய் ராகு கேது சனி இவர்கள் இருந்தால் சேர்க்கக்கூடிய ஜாதகத்திலும் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இந்த கிரகங்கள் ஏதேனும் ஒரு நிலையில் இருந்தால் அவர்கள் ஒத்த வினையை பயனை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். அவைகளை சேர்க்க வேண்டும். அதிலும் நுட்பமாக பார்க்கக்கூடிய தன்மை ஜோதிடர்களுக்கு தெரியும். ஜோதிடத்தை கொடுத்தீங்கன்னா இவருக்கு சனி பகவானால் வரக்கூடிய இன்பங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, அவருக்கு சனி பகவானால் வரக்கூடிய இன்பங்கள் என்ன, துன்பங்கள் என்ன, இரண்டும் சரியாக இருக்கிறதா என்று பொருத்தி பார்த்து அவர்கள் பொருத்தம் என்று உங்களுக்கு அறிவித்து சொல்வார்கள். அப்ப அவர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். அதே மாதிரிதான் செவ்வாய் ராகு கேதுவுமே. இவர்களுக்கு ராகு கேது செவ்வாயினால் வரக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு வரக்கூடிய பலன்கள் என்ன, அப்ப இருவரையும் சேர்க்கலாமா என்று அறிந்துதான் அவர்கள் தோஷாம்சம் என்ற கணக்கை போட்டு இவர்களை இவர்களை ஒன்று சேர்க்கலாம் என்று சொல்கிறார்கள். ஒன்று சேர்த்தவன் சொன்னதுனாலேயே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வாழ்நாள் முழுவதும் நாம் மகிழ்ச்சியை தவிர வெற்றியை தவிர வேற எதையுமே அனுபவிக்க கூடாது என்று அர்த்தம் கிடையாது. அந்தந்த காலகட்டங்களில் உங்களுடைய வினைப்பயனின் பயனாக என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூலகத்தும் இல்லை. நினைப்பதென்ன கண்ணுறுவதல்லால் கவலைப்படேல் நெஞ்சே மெய் விண்ணுருவார்க்கில்லை விதி.
அதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்ப நம் இன்பமே வரணும் என்றால் நல்வினையை ஆற்றிக் கொள்ளுங்கள். தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே. வேந்தே ஒருத்தாரை என் செய்யலாம் ஊரெல்லாம் ஒன்றாக வெறுத்தாலும் போமே போமோ விதி. நீங்க ஊரெல்லாம் கூடி பிர பிரார்த்தனை பண்ணாலுமே விதியை மாற்ற முடியாது. ஆக விதிப்படி இருவரும் சேர வேண்டும் என்பதுதான் நியதியை கற்றுக் கொடுப்பது, சொல்லிக் கொடுப்பதுதான் பொருத்தம் என்பதை தவிர, பொருத்தம் பார்த்து கல்யாணம் செய்தாலே எல்லாமே இன்பமாகவே இருக்க வேண்டும், எல்லாமே வெற்றியாக இருக்க வேண்டும் என்பது அர்த்தமில்லை. காதல் திருமணம் புரிந்தாலும் அந்த காதல் திருமணத்திற்கு தயாராகக்கூடிய இவர்கள் பூர்வ புண்ணிய தொடர்பின் பயனாக ஒத்த வினை பயனை உடையவரை எப்போது கண்டுபிடிக்கிறார்களோ அப்பொழுதுதான் இருவருடைய நெஞ்சத்திலும் பட்டாம்பூச்சி பறக்கும். ஒருவரை ஒருவர் எனக்கு பிடித்திருக்கு என்று சொல்லி அந்த காதல் திருமணத்தில் ஈடுபடுவார்கள். பொருத்தம் பார்த்து திருமணம் முடிந்தாலும் இந்த தோஷாம்சம் பொருத்தம் இவைகளை பார்த்து ஒத்த வினைப்பயனை அனுபவி அனுபவிக்கப் போகிறவர்களை சேர்த்து வைப்பதுதான் அந்த ஜோதிடர்களுடைய வேலையாக இருக்கிறது. இந்த விளக்கம் ஓரளவு உங்களுக்கு திருப்தி அளித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றும் ஒரு ஜோதிட பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.